தொடரும் அவலம். கடிதம் மட்டுமே எழுதும் தமிழக அரசு. கடலை மட்டும் நம்பி வாழ்ற தமிழ்நாட்டு மீனவர்களோட வாழ்க்கையில தினமும் கேள்விக்குறியும் சோகமும் தான் நிரம்பி இருக்கு. புயல், மழைன்னு இயற்கை சீற்றங்கள் ஒரு பக்கம், இலங்கை கடற்படையின் அடக்குமுறைகள் மறுபக்கம்னு மீனவர்களோட வாழ்க்கைய பந்தாடிட்டு இருக்காங்க. மீனவர்களுக்கு ஆதரவா வீரியமா செயல்பட வேண்டிய தமிழக அரசோ கடிதம் மட்டுமே எழுதுறத வாடிக்கையா வச்சிருக்கு. ராமநாதபுரம், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களைச் சேர்ந்த மீனவர்கள் எல்லை தாண்டி வர்றதை சொல்லி இலங்கை கடற்படையால கைது செய்யப்படுறது இன்னைக்கு நேத்து இல்ல, பத்து இருபது வருஷத்துக்கு மேல நடந்துட்டே தான் இருக்கு. வெறும் கைது மட்டும் இல்லாம மீனவர்களோட படகுகளை பிடிச்சு வைக்கிறது, அவங்கள சித்திரவதை செய்யறது, சில நேரங்கள்ல சுட்டும் கொல்றதுன்னு மீனவ மக்கள் அனுபவிக்கிற கொடுமைங்க ஏராளம் ஏராளம். ஆனா மத்தியிலையும் மாநிலத்திலையும் இதுவரை ஆண்ட ஆளுகின்ற அரசுகள் எதுவுமே இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கொண்டு வர இதுவரை எந்த ஒரு முயற்சியும் எடுக்கல. இப்ப கூட தமிழகம் புதுவையைச் சேர்ந்த முப்பத்தஞ்சு மீனவர்களை எல்லை தாண்டி மீன் பிடிச்சதா இலங்கை கடற்படையினர் கைது செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு சொந்தமான மூணு விசைப்படகுகள், ஒரு நாட்டு படகையும் இலங்கை கடற்படை பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவத்துக்கும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு வழக்கம் போல ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் மட்டுமே எழுதியிருக்காரு மக்கள் விரோத முதல்வர் மு க ஸ்டாலின். அந்த கடிதத்துக்கும் இதுவரை ஒன்றிய அரசிடமிருந்து பதில் இல்ல. இதுவரை எண்ணூறு பேருக்கும் அதிகமான நம்ம மீனவர்கள் இலங்கை கடற்படையால தாக்கப்பட்டு உயிரிழந்திருக்காங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகும் இந்த வேதனைக்கு ஒரு முடிவு வரல, அதிகமாயிட்டே தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இதுவரை ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ரெண்டு மீனவர்களும் நூத்தி தொண்ணூத்தி எட்டு மீன்பிடி படகுகளும் இலங்கை கடற்படையால சிறைபிடிச்சிருக்காங்கன்னு முதல்வர் ஸ்டாலின் பிரதமர் மோடிக்கு கடந்த மாதம் எழுதின கடிதத்துல சொல்லியிருக்காரு. இதுல நூத்தி பதினான்கு மீனவர்களும் இருநூத்தி நாற்பத்தி ஏழு படகுகளும் இன்னும் இலங்கை வசம்தான் இருக்கு. இதையும் முதல்வர் ஸ்டாலின் தான் சமீபத்தில் எழுதின கடிதத்துல குறிப்பிட்டிருக்காரு. கடிதத்தை தவிர வேற எந்த எதிர்ப்பையும் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக பதிவு பண்ணவே இல்ல திமுக தலைமையிலான தமிழக அரசு. பதினோரு முறை பிரதமருக்கும் எழுபத்தி ரெண்டு முறை ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் என்று கடிதங்கள் எழுதுறதோடு தன் கடமை முடிந்தது என்றிருக்கும் கடித முதல்வர் ஆட்சியில் தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை கடற்படையால தாக்கப்படுவதும் கைது செய்யப்படுவதும் தொடர்கதையாகவே இருக்குது.
தமிழ்நாட்டில் ஜாதி பிரச்சனை ஒழிஞ்சிடும் போல், ஆனால் இந்த மீனவர் பிரச்சனை மட்டும் ஒழிய மாட்டேங்குது. ஏன்னா எங்கே பார்த்தாலும் நம்ம நியூஸ் பார்த்து நியூஸ் பார்த்தாலும் அதுதான் வருது, நியூஸ் பேப்பர் பார்த்தா வருது, யூடியூப், ஃபேஸ்புக் எல்லா இடத்துலையுமே இந்த மீனவர் பிரச்சனை வந்து அதிகமாகிட்டு இருக்குது. இது இப்போ தான் வந்து கேட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடிலேருந்து அந்த பிரச்சனை இருக்குது. ஆனால் ஏன் இதுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான சொல்யூஷன் தரமாட்டாங்க? ஏன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டோட சின்ன இதாக வந்து ஸ்ரீலங்கா. ஏன் அவங்க இப்படி பண்ணுறாங்க, ஏன் இந்தியா அதை பண்ண மாட்டேங்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உள்ள நிறைய அரசியல் காரணங்கள் இருக்குது. நம்ம உள்ளே போய் ஆராய்ஞ்சு பார்த்திங்கன்னா அது அது மாதிரி போயிட்டே இருக்கும். அவங்க மேலே நம்ம வந்து ஆக்ஷன் எடுக்க, அதாவது நம்ம வந்து அவங்க போய் நம்ம அடித்தாலும் புள்ள பூச்சிலாம் அடித்து நம்ம பெரிய நம்ம வந்து அந்த ஸ்டேஜுக்கு நம்ம போக வேணாம். நம்மளோட ஸ்டேஜ் வேறு எங்கே இருக்குது. பொருளாதாரத்துலையும் சரி, இராணுவ பலம் எல்லாத்துலேயும் வந்து ஸ்ரீலங்காவுடைய இந்தியா பல மடங்கு உயர்ந்து போச்சு. இருந்தாலும் ஏன் இந்தியா அவங்க அவங்க மேலே எதுவும் பண்ண மாட்டாங்கன்னா, அதான் சொல்கிறேன், அரசியல் காரணம் நிறையா இருக்குங்க. அந்த அரசியல் காரணம் வந்து நம்மளுக்கு தெரியாது. நம்ம வந்து இப்போது வெளியேருந்து பார்க்குறோம் இல்லையா, வெளியேருந்து பார்க்கும்போது அதெல்லாம் பண்ணலாமேன்னு தோணும். ஆனால் அரசியலாக உள்ளே போய் பார்க்கும்போது அதெல்லாம் பண்ண முடியாது, அதை ப்ராக்டிக்கலாக பாசிபிள் இல்லை அப்படின்னு தான் தோணும். பட் இருந்தாலும் இது ஒரு ஸ்ட்ராங்கான சொல்யூஷன் பண்ணலாம். ஸ்ட்ராங்கான ஒரு சட்டம் போட்டு இதெல்லாம் நீங்கள் ஸ்ரீலங்கா பிரதமர்கிட்ட பேசி கூட நம்ம எதனா ஒரு ஸ்ட்ராங்காக பண்ணலாம்.